சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரைக்கு அழகு சேர்க்கக்கூடிய ஒரு இடம். கூகுள் மேப்ல பார்த்தா கூட கெத்தா காட்சியளிக்கக்கூடிய ஒரு இடம். தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய தெப்பக்குளம் நம்ம மதுரை வண்டியூர் மாரியம்மன் கோவில் தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்தோட நீளம் தோராயமா முன்னூத்தஞ்சு மீட்டரு, அகலம் இருநூத்தி தொண்ணூறு மீட்டரு. இது கிட்டத்தட்ட மீனாட்சி அம்மன் கோவிலோட அளவு. ஒவ்வொரு திசைகளுக்கும் மூன்று நீளமான படிக்கட்டுகளா மொத்தம் பனிரெண்டு பிரம்மாண்டமான படிக்கட்டுகளும் பதினஞ்சு அடி ஆழத்திலிருந்து கல்சுவரும் கட்டப்பட்டிருக்கு. இந்த குளத்துக்கு வைகை நதியிலிருந்து கல்லாலான சுரங்கப்பாதை கால்வாயின் மூலம் தண்ணீர் கொண்டு வரப்படுது. குளத்துக்கு நடுவுல நந்தவனத்துடன் கூடிய ஒரு மைய மண்டபமும் அங்க விநாயகர் கோயிலும் இருக்கு. இந்த மைய மண்டபம் பல்லவ கட்டடக்கலை பாணியையும் முகலாய கட்டடக்கலை பாணியையும் பயன்படுத்தி உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த மைய மண்டபத்துல கோபுரத்தோட நிழல் கீழே விழாதது கூடுதல் சிறப்பு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தெப்பக்குளம் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு மதுரை ஆண்ட திருமலை நாயக்கரால் உருவாக்கப்படுது. மாற்று கருத்து சொல்ற வரலாற்று ஆய்வாளரும் இருக்காங்க. தைப்பூசம் அன்னைக்கு மதுரையோட தாய் மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் தெப்ப திருவிழா இங்கே தான் நடக்குது. நீங்க மதுரையா? இந்த தெப்பக்குளத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல நிறைய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.